ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சண்டே சமையல் ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். ரெடி பண்ணிட்டா கொஞ்சம் சீக்கிரம் கடகடன்னு ஆகும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து சாதத்துக்கு ஒலை போட்டுடலாம். ஓகே, ரசத்துக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேவையானது வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பூண்டு, உப்பு, தக்காளி இதெல்லாம் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இதில் உப்பு போட்டிருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதை நம்ம போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைக்கும் போது நல்லா கை போட்டு நல்லா தக்காளியை நல்லா கையாலேயே கரைங்க. ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் கரைச்சி விட்டோம்னா ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். துளிர் கருவேப்பிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரசம் வந்து தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரசம் தாளிச்சிட்டு அதிலேயே நம்ம வெண்டைக்காய் வறுத்துக்க போகிறோம். அதனால் பாத்திரம் கொஞ்சம் கம்மியாக யூஸ் ஆகும். எது சீக்கிரம் ஆகுதோ அதெல்லாம் முதல்ல செஞ்சிடலாம். ரசம்லாம் கரைச்சி வச்சாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சிக்கலாம். பெருங்காயம் போட்டு ரசத்தை தாளிச்சிடலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்கணும். நான் வந்து ரசப்பொடி போட போகிறேன். அதை கொதித்தது ஒன்றோட தான் ரசப்பொடி போட போகிறேன். அதனால் இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கலாம். கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்குவோம். அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோம்னா அது பாட்டுன்னு வேலை ஆகும். நம்ம சாதம் எப் சாதம் எப்போ பண்ணாலும் கொஞ்சம் இதில் சால்ட்டு போட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் வந்து புளி தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ரசப்பொடி போ போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ரசப்பொடி போட்டால் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கொதிக்க வேண்டாம், உடனே எடுத்து ஊற்றிடலாம் பாத்திரத்தில். ரசத்துக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு கொத்தமல்லி பெருங்காயம் போட்ட உடனே மூடி போட்டு வச்சுருங்க. ரசம் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெண்டைக்காய் தாளிக்க போகிறேன். கடாய் காயிட்டும், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய்க்கு ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா தான் குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். வெண்டைக்காய் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கிறேன். உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுந்து பொரியட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சிட்டு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்குது. மூணு காஞ்ச மிளகா இதை கிள்ளி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த வெண்டைக்காவை வந்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். அப்படியே வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். இது வேணும்னா போடலாம், வேண்டாம்னாலும் விட்டுடலாம். மூடி போடாமல் கொஞ்சம் கடாயை திறந்து வச்சு இதே மாதிரி கொஞ்சம் பரட்டி பரட்டி விடுங்க. மூடி போட்டோம்னா ஆவி அடித்து கொல கொலன்னு ஆகிடும் வெண்டைக்காய். சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இந்த பக்கம் மாற்றிக்கலாம். இதை இதை தூக்கி எப்படி போட்டுடுறோம். இன்னும் கடாய் வச்சிடலாம். கடாய் வந்து சூடாகட்டும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிறேன். மீன் குழம்பு பண்ண போகிறேன்.
சங்கரா மீன் தலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன் பூண்டு, இதையும் போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு பூண்டெல்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை வதக்கும் போது ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வடகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அந்த பூண்டு வந்து கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போட்டும். பெருங்காயம் ஒரு கொத்து போட்டுக்கலாம்.
கருவேப்பிலடா.
ஐயோ சாரிங்க, ஆனால் கொத்துன்னு சொல்லிட்டேன், ஏதோ ஞாபகத்திலேயே இருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரொம்ப ரேட் அதிகம், ரெண்டு தான் வச்சுருக்கேன், இதுவே போதும். புளி கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம். இது அந்த வெங்காயம் தக் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். இதில் உங்களை கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மூணு பர்னர் ஸ்டவ் இருக்கிறதுனால இடம் பத்த மாட்டேங்குது பாருங்கள். இப்படி அப்படி முட்டிக்கிற இந்த பக்கம் சூடாக இருக்குது, கை சுட்டுது. பக்கம் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா சவக்க வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ரேட்டுன்றதுனால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைம் வந்து காரம் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கூட பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்ட பிறகு தேங்காய் போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டால் போதும். இந்த இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். வெண்டைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அதை எடுத்து இப்படி போட்டுடலாம். இந்த பக்கம் தவா வைக்கிறேன். மீன் வந்து வறுக்க போகிறேன். மீனுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டேன். அதை ஊறி முடிச்சாச்சு. இப்போ தவாவை வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடானோடனே மீனை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காவை வச்சு வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். மீனில் ஏற்கனவே நான் போட்டு ஊற வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மீன்லேயும் போட்டு ஊற வச்சுருக்கேன். கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கிறேன். மீன் குழம்பு புளி ஊ புளி வந்து கரைச்சி ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிருக்கேன். இதை நல்லா வந்து கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இங்கே தவா காஞ்சிட்ருக்கு. தவா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். மீனை வந்து அது மேலே போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை வாசம் வந்து நல்லாயிருக்கும் அந்த மீனோட பொரிக்கும்போது. எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி எடுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா இப்போ ஊற்றிக்கலாம்.
நல்லா வேகட்டும். மீன் வறுத்தாச்சு. இந்த பக்கம் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா திக்காயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டோடனே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகிடும் குழம்பு. அதனால் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்கான பிறகு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வந்து இந்த மீனை இதில் போட்டுடலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. திக்காகவும் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சுக்கலாம். போடும்போதே கரெக்டாக போடுங்க. பெரிய மீனாக இருந்தால் கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிச்சோம்னா மீன் குழஞ்சி முள்ளெல்லாம் வந்துடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் தீ ஏற்றி விட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே வச்சிடலாம். இந்த மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சும்மா கரண்டி போட்டு கலக்க வேண்டாம். சும்மா இப்படி லைட்டாக டச் பண்ணி விட்டால் போதும். திருப்ப கூட வேணாம். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கொதி இருக்கு இல்லைங்களா, இந்த கொதிலேயே வெந் வெந்துடும். அதனால் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். சண்டே என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே லஞ்சு மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ், ரசம், காரக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், சங்கரா மீன் வறுவல். எங்கள் வீட்டு லஞ்ச். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.